இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பெட்ஷீட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய, இப்போ நம்ம வீட்டில் பழைய பெட்ஷீட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை யூஸ் பண்ணி நம்ம Door mat எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு எந்த லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இது ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த அளவுக்கு லென்த்தாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டேப் அளவெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரே மாதிரியான கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு பீஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணக்கூடியது எல்லாமே இதே அளவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஜடை பின்னுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 3 3 பீஸ் வச்சு அப்படியே நம்ம ஜடை பின்னுற மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ பின்னி வச்சுக்க போகிறோம். இந்த லேஸ் வந்து அப்படியே நல்லா முடிச்சு போட்டு டைட்டாக கட்டிடுங்க. இப்போ நைட் பேண்ட்டு, லெக்கிங்ஸு, பர்முடாஸில் இருக்கக்கூடிய அந்த லேஸ் தான் எடுத்திருக்கேன். இதுவே வந்து இந்த இடத்துல நம்ம டைட்டாக போட்டு கட்டி விட்டுறலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்தால் கட்டிடுங்க, இல்லாட்டி நூல் ஏதாவது கெட்டியாக இருக்கக்கூடிய நூல் எடுத்து இந்த இடத்துல நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு நல்லா முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி 3 3 பீஸ் நம்ம எடுத்து இப்படி இந்த மாதிரி டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. எத்தனை பீஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அத்தனையுமே 3 3ஆக வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து முடிச்சு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த மேட் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. 10 நிமிஷத்தில் நம்ம போட்டு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் பழைய புடவை இருந்தாலும் சரி, இல்லை பசங்களுடைய ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு எது இருக்கோ, லெக்கிங்ஸு உங்கள் பிள்ளைங்களோடது எது இருந்தாலும் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வீட்டுக்கு வந்து Door mat நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, 3 3 சேர்த்து முடிச்சு போட்டிருந்தோம். இதை வந்து நம்ம ஜடப்பின்னலெல்லாம் பின்னுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து பின்னிக்கோங்க. சாதாரணமாக நம்ம பின்னிக்க வேண்டியது தான். எந்த அளவுக்கு லென்த்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோமோ அது முழுவதுமே பாருங்கள் இந்த மாதிரி ஜடப்பின்னல் பின்னுற மாதிரியே அப்படியே பின்னிட்டே வந்துடுங்க. இது வந்து எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகள் எல்லாமே வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா இப்போ Door மேட்டெல்லாம் நம்ம வீட்டுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதும் இல்லை. பாருங்கள், இந்த எட்ஜில் வந்து நீங்கள் தைச்சு கூட வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து அது அவிழ்ந்து போகாது. இல்லாட்டி நம்ம முடிச்சு போட்டு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அவிழ்ந்துடும். அதே மாதிரி பாருங்கள், இப்போ நான் வந்து பின்னிருக்கேன். இதே மாதிரி எல்லா பீசஸுமே வந்து நீங்கள் இப்போ பின்னி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி பின்னல் பின்னி வச்சுருக்கேன். நம்ம ஜடை பின்னுற மாதிரி பின்னணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் எடுத்துக்கிட்ட துணிகள் எல்லாமே இதே மாதிரி நான் வந்து பின்னி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஊசி நூலில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வச்சு தைச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 பீஸ் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் வச்சு தைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டும் சேர்த்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஊசி நூலில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். இதே மாதிரி இது முழுவதும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே போக வேண்டியது தான். ரொம்ப ஈஸிங்க இது. துணியெல்லாம் தைப்போம் இல்லைங்களா, அந்த நூல் தான் எடுத்திருக்கேன். இந்த ஊசியில் வந்து நம்ம துணி தைக்கிற நூல் வந்து நான் Black colour நூல் போட்டிருக்கேன். என்ன கலர் நூல் வேணுமோ அந்த துணிக்கு தகுந்த மாதிரி அந்த கலர்ஸ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது முழுவதுமே இப்போ ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. கீழே வரைக்கும் அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதிலேருந்து நான் வந்துட்டு இந்த நூலில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். நம்ம தையல் போடுறது எதுவுமே தெரியாது உங்களுக்கு. இதே மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம கீழே வரைக்கும் அப்படியே தைச்சிக்கலாம். இந்த எட்ஜும் இந்த எட்ஜு ரெண்டு ஓரமும் சேர்த்து வந்து நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி தாங்க. இது வந்து ரொம்பவுமே ஈஸி. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது இது முழுவதுமே நீங்கள் இந்த Door mat வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு. நம்ம வந்து இப்போ டிவியில் ஒரு சீரியல் பார்க்குறோம் அப்படின்னா அந்த சீரியல் பார்க்குற நேரத்தில் வந்துட்டு நம்ம Door மேட்டை செஞ்சு முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக ஆயிரும். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குங்க. அதனுடைய லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். என்னுடைய சேனல் அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இது நம்ம கீழே முழுவதும் அப்படியே தைச்சு முடிச்சிடலாம். இவ்வளோ தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நான் இப்போ தைச்சிருக்கேன். இனி இவ்வளோ தான் இருக்குது. காமிச்சா அப்படியே தையல் போட்டு தைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த எட்ஜு வரைக்கும் வந்து நான் தைச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த நூல் வந்து கட் பண்ணிவிட்டு திரும்பவும் அதே மாதிரி ஊசியில் நூல் கோர்த்து இந்த ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே பக்கம் பக்கம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிகிட்டே வர வேண்டியது தாங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த மூணாவதாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து இது கூட அப்படி இன்னொரு அடுத்த பீஸ் வந்து இப்படி நம்ம வச்சுக்கணும். இப்போ இது வந்து இது கூட வைக்கிறப்ப அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பக்கம் பக்கமாக அதே மாதிரி சேர்த்து சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிகிட்டே வரலாம். நம்ம ரெண்டாவது நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து இந்த இதில் வந்து இப்படி நூல் விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஊசி நூல் வந்து இதில் விட்டு எடுத்துருங்க. அப்படியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சோமோ அதே மெத்தடை தான். ஒன்று ஜாயின் பண்ணி கீழே வரைக்கும் முடிச்சிட்டோம்னா அடுத்தது வந்து இதுக்கு பக்கத்தில் இன்னொன்று வச்சுக்கணும். அந்த இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் வந்து அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பீஸ் வந்து அப்படியே இருக்கும். அடுத்தடுத்தது வர்றது வந்து இது பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே நீங்கள் வந்து வச்சுக்கிட்டே வரணும். நீங்கள் இதில் வந்து எந்த கிளாத் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பழைய நைட்டி, சாரீஸு எது இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பெட் கவரில் வந்து என்னுடைய இது பழசு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கலர்ஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னோட இது வந்து இதில் ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு 2-3 கலர் சேர்ந்து இருந்ததுனால நான் வந்து இதையே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதில் வந்து 2-3 கலர் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரியும் வந்து நீங்கள் வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். பழைய துணிகள் எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக Door மேட்டாக செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஐடியா பண்ணுறோம். இப்போ மூணாவது பீஸ் வந்து நான் இந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இந்த எட்ஜில் இந்த நூல் இருக்குது. இப்போ இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நீ அடுத்த ஒரு பீஸ் வச்சு இதே மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வரணும் நம்ம.
ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப இங்கே கடைசியில் முடிப்பீங்க இல்லைங்களா, இந்த நூல் வந்து இதோட வந்து நல்லா அப்படியே ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்பவும் நூல் வந்து நம்ம அடுத்தது மேலேருந்து வர்றப்ப ரெண்டாவது எடுத்துகிட்டு வரணும். இந்த நூல் வந்து இதோட நம்ம எங்கே முடிக்கிறோமோ இந்த கடைசியில் வந்து முடிச்சு இதை வந்து நல்லா முடிச்சு போட்டு கட் பண்ணி விட்டுறணும். நம்ம இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து தைப்பீங்க இல்லைங்களா, அதே தையல் தான். இதுக்காக வந்து தையலெல்லாம் ஒன்றும் அதிசயமெல்லாம் கிடையாது. இந்த துணியில இருந்து நம்ம நூலை விட்டு இந்த துணிக்குள்ளே இந்த மாதிரி விட வேண்டியது தான், அவ்வளோதான். இப்படியே தான் செஞ்சுட்டே வரணும். நம்ம ரெண்டு துணியும் வந்து ஜாயின் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த துணிலையும் இந்த துணிலையும் இந்த ஸ்டிச்சிங் வந்து போயிட்டு இந்த மாதிரி மேலே வரணும், அதுக்கப்புறமா கீழே கொண்டு வரணும், அப்படி தான் செய்யணும். இப்போ இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணி அதே மாதிரி இந்த நூல் வந்து முழுவதும் இப்படி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. இதுக்குள்ளே வந்து அப்படியே விட்டு முடிச்சு விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை விட்டு நீங்கள் இந்த எடுத்த உடனே திரும்பவும் வந்துட்டு அந்த ஊசியில் வந்து நூலை எடுத்து இந்த மாதிரி இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து நுழைச்சி எடுத்துருங்க. இதுதான் வந்து நீங்கள் முடிக்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் செய்ய வேண்டியது. இந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஜாயிண்ட் ஆயிரும். உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாக நின்றுக்கும். இப்போ பாருங்கள், நான் 3 தைச்சு முடிச்சிட்டேன். நாலாவது வந்து இப்படி ஜாயின் பண்ணிட்டு வர்றேன். இதே மாதிரி தாங்க நீங்கள் எது வந்து தைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அது கீழே கடைசி வரைக்கும் முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்தது வந்து இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் சேர்ந்த மாதிரி தைக்கணும். இப்போ இந்த மூணாவது தைச்சு முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எட்ஜு கூட இந்த நாலாவதாக இருக்கிறத வந்து தைச்சிட்டு வர்றோம் பாருங்கள். நான் இப்போ நம்ம இது சேர்த்து இப்படி தைச்சிட்டே வர வேண்டியது தான். இந்த பக்கம் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஜாயிண்ட் ஆயிருச்சு. கடைசியாக இருக்கிறது வந்து எது இருக்கோ அது கூட வந்து இப்போ புதுசாக விற்கிறத வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இனி பிரியாது, நம்ம தையல் தைச்சிட்டோம். இப்போ வந்து இது நாலாவதாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து லாஸ்ட்டில் வந்து எது வச்சுருக்கீங்களோ அந்த ரெண்டும் மட்டும் சேர்த்து தைச்சா போதும். இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தைக்க வேண்டியதில்லை இனி. எட்ஜும் இப்போ புதுசாக வச்சுருக்கக்கூடிய எட்ஜு இந்த ரெண்டும், அதாவது இதனுடைய கடைசி பாகமும் இதனுடைய நுனியும் இந்த ரெண்டும் சேர்ற மாதிரி இந்த ரெண்டு எட்ஜும் அப்படியே சேர்த்து சேர்த்து தைச்சிட்டே வாங்க. உங்களுக்கு நல்லாவே இது புரிஞ்சிருக்கும் இப்போ பார்க்குறப்ப. இப்படியே தான் நம்ம தைச்சிட்டே வரணும். நம்ம அடியில் இந்த மாதிரி விட்டு விட்டு தான் எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த நூல் வந்து இந்த சைட்லேருந்து இந்த சைடுக்கு இப்போ அடியில் போகுது இல்லைங்களா, அதனால் மேலே வந்து நீங்கள் போடக்கூடிய நூலினுடைய கலர் வந்து தெரியாது. இப்போ நம்ம இந்த மேட்டில் வந்து இதெல்லாமே இந்த துணி முழுவதும் கலர் கலராக இருக்கிறதுனால இப்போ நம்ம தைக்கக்கூடிய இந்த துணியினுடைய கலர் தான் தெரியும். நீங்கள் தைக்கிற அந்த நூலினுடைய கலர் வந்து தெரியாது. இப்படி ஊசி வந்து அடிப்பாகமாக விட்டு இதில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஊசி விடுறப்ப இந்த நூல் வந்து இப்படி மேலே போகிற மாதிரி எடுக்காதீங்க. இப்போ இங்கே நூல் இருக்குது அப்படின்னா இந்த ஊசி வந்து இங்கே அடிப்பாகத்திலிருந்து எடுத்துக்கோங்க. இங்கே வந்து அப்படியே இப்படி வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த நூல் வந்து தெரியாது.
இப்படி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூல் தெரியாது. அதே மாதிரி இந்த சைடு எடுக்கிறப்ப இப்போ இங்கே நூல் இருக்குன்னா ஊசி வந்து அந்த நூல் இருக்கிற இடத்துக்கு விட்டுட்டு இப்படி அடிப்பாகத்தில் விட்டுக்கோங்க. அடிப்பகுதிக்கு போயிருச்சுன்னா நூல் வந்து அடியில் தான் வரும், மேல் சைடில் வந்து உங்களுக்கு தெரியாது. இந்த துணிக்குள்ளே வந்து நூல் போயிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஊசியை விட்டு எடுக்கிறப்ப நம்ம துணிக்குள்ளே நூல் இருக்கும், துணிக்கு மேலே வந்து நூல் தெரியாது. அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. எப்போவுமே எங்கே நூல் முடியுதோ அந்த இடத்துல இருந்து இப்படி அடிப்பகுதிக்கு போயிடணும் ஊசி. இந்த மாதிரி அடியில் விடுங்க. இந்த நூல் வந்து மேலே இப்படி வர்ற மாதிரி இல்லாமல் இந்த ஊசி வந்து இப்படி அடியில் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப ஈஸியாகவும் இருக்கும், நூலும் வந்து மேலே தெரியவும் தெரியாது. இதே மாதிரியே நீங்கள் முழுவதுமே அப்படியே தைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த 4 பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் இப்படி பக்கம் பக்கம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதே மாதிரி தான் இப்போ இந்த 4 பீஸ் இருக்குது. இதனுடைய எட்ஜும் இதுவும் வந்து சேர்த்திக்கணும். அதே மாதிரி இது வந்து இது கூட சேர்த்திக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து லைனாக ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று வந்து அப்படியே சேர்த்தி சேர்த்தி தைச்சிட்டே வந்துடுங்க. ஒன்று பக்கத்தில் ஒன்று வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக வச்சு நான் ஜாயின் பண்ணி காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. அது எல்லாமே வந்து அப்படியே முழுவதுமே இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். ஓரங்களையெல்லாம் வந்து ஒரே மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம இந்த துணியினுடைய நுனிகள் தான் இங்கே இருக்குது, அதெல்லாம் நம்ம முடிச்சு போட்டிருக்கோம். அதை வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஈவனாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். சின்ன Door mat தான் போட்டிருக்கேங்க, நம்ம பெட்ரூம்ல எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி. கேஃபே தெரியாது, நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ண அந்த நூல் எதுவுமே வந்து உங்களுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும். இது வந்து திக்னஸாக இருக்கிறதுனால நான் அடியில எல்லாம் உங்களுக்கு வந்து துணிகளெல்லாம் எதுவுமே கொடுக்கல பாருங்கள். இதுவே வந்து நல்லா கெட்டியாக இருக்குது எனக்கு கிளாத்து. அதனால் அடியில் வந்து வேறு துணி எதுவுமே நான் கொடுக்காம இப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ரெண்டு சைடும் அதே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க நம்மளுக்கு. இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.